வணக்கம். திருக்குறள். தற்பொழுது கற்றுக்கொள்ளப் போகும் திருக்குறள் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த குறளை 1, 2, 3 மூன்றாக பிரித்து கற்றுக்கொள்வோம். மலர்மிசை ஏகினான், மலர் என்பது உள்ளம், மிசை என்பது மேல், ஏகினான் அமர்ந்தவர், வீற்றிருப்பவர் அர்த்தம். அப்ப இறைவன் வந்து திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், இறைவன் உள்ள மலரில், நமது உள்ள மலரில், உள்ள மலரின் மேல் அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாருக்கும் தெரியும். நமது உள்ளத்தில் இறைவன், எல்லார் உள்ளத்திலும் இறைவன் இருப்பார். அது மாண்பு அடி சேர்ந்தார், உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய மாண்பு அடி சேர்ந்தார். மாண்புனா இறைவனுடைய உயர்வான பண்புகள், உயர்வான குணங்கள், அந்த இறைவனுடைய இதை ஏற்றுக்கொண்டு வாழ்றவங்க, இறைவனுடைய குணங்கள், பண்புகள், தன்மைகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழ்றவங்க, அதுக்கு அடிபணிந்து வாழ்றவங்க. நிலமிசை நீடு வாழ்வார். நிலமிசைனா நிலத்தின் மேல், நிலத்தின் மேல் நீடு வாழ்வார், அதாவது பரந்த இந்த நில உலகில் சிறந்த புகழோடு வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறள் வந்து மலர்மிசை, அதாவது இறைவன் மலர்ல இருக்காரு சொல்றார், உள்ள மலர் உள்ளத்தில் இருக்காரு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இது வந்து வழிபாட்டுல வந்து இரண்டு வழிபாடு ஒன்று சொல்லுவாங்க, அக வழிபாடு, புற வழிபாடு. இதில் வந்து அக வழிபாடு என்பதுதான் உண்மையானது, மெய்யானது அப்படின்னு சித்தர்கள் எல்லாருமே கூறுவாங்க. புற வழிபாடு வந்து செம்மையின் அடையாளம் அப்படி சொல்லுவாங்க. அதாவது மனிதன் வந்து செழிப்போடு வாழும்போது மற்ற சிறப்போடு திருவள்ளுவர் குறளில் கூறுவார், சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின் அப்படின்னு கூறுவார். மழை பெய்யாம பெய்யி அங்க வறுமையோ பஞ்சமோ கஷ்டமோ வந்துருச்சுன்னா இறைவருக்கு இந்த சிறப்பு பூசணைகள் இதெல்லாம் சிறப்பு பூசணைகள் நடக்காது, நடக்காம போயிடும் அப்படிம்பாங்க. அப்புறம் தானம் பண்றவங்க, தவம் இருக்கிறவங்க எல்லாம் அதை கடைபிடிக்க முடியாது அப்படிங்கிற பல இதெல்லாம் வந்து செம்மையின் அடையாளமா வரக்கூடியதுதான். ஆனா உண்மையான வழிபாடு வந்து அக வழிபாடு தான். இதைத்தான் வந்து சித்தர்கள் சில பாடல்கள் மூலம் கூறுவார்கள். நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாற்றியே சுற்றி வந்து மொனமொன என்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சுட்டுவோம் கரிச்சுவையும் அறியுமோ, கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குளமாறே, கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே, அழிவதும் ஆவதும் இல்லை இல்லை இல்லையே அப்படின்னு சித்தர்கள். ஆனா பல பேர் வந்து இந்த புற வழிபாடை வந்து புற வழிபாட்டுல பல அதான் பல சொல்றது புற வழிபாடுங்கும்போது அது வந்து பல தீமையை நோக்கி சிலது போகும், நன்மையும் இருக்கும். அப்படி இதெல்லாம் அந்த கோபத்துல சித்தர்கள் இப்படி பாடல்கள்லாம் பாடியிருக்கிறாங்க. அக வழிபாடு தான் உண்மையானது, இறைவன் வந்து அகத்தில் தான் இருக்கிறாரு, புற வழிபாடு வந்து பொய்யானது அப்படின்னு சித்தர்கள் கோபத்துல இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடியிருக்கிறாங்க. திருவள்ளுவர் இந்த குறள் அதை தான் சொல்லியிருக்காரு. அதாவது மனத்தில் இறைவன் வந்து உள்ள மலரில் இருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம உணரக்கூடிய ஒன்று. அதை திருவள்ளுவர் குறளில் கூறியிருக்கிறார். இந்த குறளை நன்றாக கற்றுக்கொள்வோம். மறுபடியும் மலர்மிசை ஏகினான் மாண்பு அடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். உள்ள மலரில் இருக்கக்கூடிய இறைவன், அமர்ந்திருக்கும் இறைவனின் மாண்பு அடிகளை சேர்ந்தவர்கள் நில உலகில் சிறந்து வாழ முடியும், சிறப்புடன் வாழ முடியும். நன்றி, வணக்கம்.